பிளாக் அண்ட் ஒயிட் தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் doctorsharmila நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மலையாள திரையுலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிற, இன்னும் சொல்ல போனா எல்லாருமே பேச தயங்குறாங்க அந்த சப்ஜெக்ட் பத்தி. பாதிக்கப்பட்டவர்கள் குரல் கொடுக்கறதுக்கு ஆண்கள் சைட்ல இருந்து குரலே வரல அப்படின்னு சொல்ற அளவுக்கு நடந்து கொண்டிருக்க அந்த ஹேமா கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டுக்கு பிறகு, அந்த ஹேமா கமிட்டியினுடைய அந்த ரிப்போர்ட் அது கூட வெளிவந்த உடனே வெளியில வரல. அது வெளியில வர்றதுக்கே ஒரு 5 வருஷம் டைம் தேவைப்பட்டுச்சு, RTI மூலமா கேட்டுதான். அந்த அளவுக்கு அந்த அரசும் தயங்கி இருக்கா அதை வெளியிடுறதுல?
டெஃபினெட்லி இன்னைக்கு அரசியல் சார்ந்த பிரமுகர்கள் மீது கூட குற்றச்சாட்டு இருக்கே. முன்னாள் நடிகர்கள் தானே இந்நாள் அரசியல்வாதிகளா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்க கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்கல்ல, இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகள்.
முகேஷ் சொல்றீங்க.
முகேஷ் மட்டும் இல்லைங்க, முகேஷ், அதுக்கப்புறம் கணேஷ்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு, அவரும் வந்து இதுல இருக்காரு, அவர் மேல கூட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப எல்லாருக்குமே இதுல ஒரு வெஸ்டட், இது வந்து வெளியில வராம இருக்கிறதுல ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, அதை தானே சொல்றாங்க. ஒரு மாஃபியா மாதிரி செயல்படுறாங்க. பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஹேண்ட்ஃபுல் ஆஃப் நடிகர்கள், ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து மாஃபியா மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியை கண்ட்ரோல் பண்றாங்க அப்படிங்கறத தானே வெளிப்படையா சொல்லியிருக்கிற ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல. சோ எந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கு பாருங்க. ஒரு கமிட்டியோடைய ரிப்போர்ட் வெளியில வரணுங்கிறதுனா கூட ஒரு 4.5 வருஷம் இந்த பெண்கள் அதுக்காக போராட வேண்டியிருக்கு. ஒரு கமிட்டி ஏற்படுத்துறதுக்கு ஒரு போராட்டம், கமிட்டியோடைய ரிசல்ட்டை வெளியில கொண்டு வரதுக்கு ஒரு போராட்டம். இப்ப இந்த ரிசல்ட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இது மூலமாக நியாயம் கிடைக்கணும். பெரும்பாலான பெண்கள் வெளியில வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்கன்னா யாரையோ நேம் பண்ணோம், ஷேம் பண்ணோம், பிளேம் பண்ணோம் அப்படிங்கறது அவங்களுடைய நோக்கம் இல்ல. பல நாள் உள்ள தேக்கி வச்சிருந்த அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ்க்குலாம் இன்னைக்கு கொட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வடிகால் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு மக்கள் வந்து கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. மக்கள் கிட்ட இதை சொன்னாலாவது நமக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமா அப்படின்னு தான் பெரும்பாலான பெண்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹேமா கமிட்டியுடைய நோக்கமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்பியரை எப்படி கிரியேட் பண்றது, பெண்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல அடிப்படை வசதிகள், மனித உரிமை சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாம அவங்களுடைய பாதுகாப்பு, இது போன்ற செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷன் எல்லாம் நடக்காத அளவுக்கு எப்படி ஆரோக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரியா இந்த இண்டஸ்ட்ரியை மாத்துறது அப்படிங்கறத நோக்கம்.
இல்ல, அதை செய்யக்கூடியவர்கள் ஹேமா கமிட்டியினுடைய அந்த ரிப்போர்ட்டை வைத்து நடைமுறைப்படுத்தக்கூடியவங்க எல்லாம் எந்த விதமான விஷயங்களும் சார்ந்து பேசவே இல்லை. mohanlal மேல பயங்கர கிரிட்டிசிசம் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அவர் தலைவர் பதவியக்கூடிய சில காரணங்கள், என் ஃபேமிலி ரீசன்ஸ்க்காக நான் ரிசைன் பண்றேன், ஆனாலும் இத மாதிரி நிறைய கமிட்டிஸ் இருக்கு, நான் மட்டும் ஏன் பதில் சொல்லணும், இப்பெல்லாம் நிறைய விஷயத்த அவங்க சொல்றாங்களே, அங்க நடக்கிறதுக்கு நான் பதில் சொல்லணுங்கிற தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வர்றாரு.
நீங்க அம்மான்னு ஒரு நடிகர் சங்கம் நீங்க வச்சிருக்கிறீங்க மலையாளத்துல, அதற்கு நீங்க தான் ரொம்ப வருஷமா நீங்க தான் வந்து தலைவரா இருக்கிறீங்க.
ஒவ்வொரு முறையும் அன்ன போஸ்டா உங்களை தான் தேர்ந்தெடுத்து உட்கார வைக்கிறாங்க. எதுக்கு உட்கார வைக்கிறாங்க? இந்த சங்கம் எதற்கு? நடிகர்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள், நடிகர்களுடைய பிரச்சனைகள், நடிகர்களுடைய பேமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது போன்ற பாலியல் துன்புறுத்தல்கள், இதற்கெல்லாம் அட்ரஸ் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு ஹெல்த்தி சொல்யூஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே உங்களை எல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் மேலே இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது. ரிசைன் பண்ணிட்டு போறது அப்படிங்கிறது கோழைத்தனம். எதுக்கு நீங்க ரிசைன் பண்ணணும்? உங்க மேல தப்பு இல்லைன்னா எதுக்கு ரிசைன் பண்றீங்க? சரி, நாங்க கோஆபரேட் பண்றோம், இந்த கமிட்டியில சொன்ன விஷயங்கள்லாம் நாங்க கையில எடுக்கிறோம், சம்பந்தப்பட்ட இந்த நடிகர்கள், பாதிக்கப்பட்ட நடிகைகள்கிட்ட நாங்க பேசுறோம், இது போன்ற குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்ததுன்னா இன்னைக்கு அன்அபிஷியலா குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நடிகைகளை நீங்க பேன் பண்றீங்கல்ல, அப்ப இது போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? அவங்கள அன்அபிஷியலா என்னைக்கு பேன் பண்ண போறீங்க? இது போன்ற துஷ்ட சக்திகள் வந்து சினிமால இருக்கக்கூடாது அப்படின்னு என்னைக்கு அவங்க மேல பேன் கொண்டு வர போறீங்க?
பட் ஒரு விஷயம், mohanlal ஐயே அவருடைய செய்கைகள், அவர் கலை நிகழ்ச்சி கலந்து கொள்ளும் அவங்களுடைய பிஹேவியர்ஸ், அவர் பேசுறத கூட மத்தவங்க எல்லாம் கிரிட்டிசைஸ் பண்றாங்கல்ல. இப்போ தமிழ் மலையாளத்துல எல்லாம் நடிக்கக்கூடிய நடிகர்கள் mohanlal மேலேயே.
ஏங்க அந்த ஃபுட்டேஜ், அந்த ஒரு திரைப்பட விழாவுல அவர் செய்த அந்த ரொம்ப வக்ரத்தனமான ஒரு கீழ்த்தரமான ஒரு செய்கையோட வீடியோ வைரல் ஆயிட்டுங்க. ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா mammootty உட்கார்ந்து இருக்கிறாரு, ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னா இயக்குனர் சித்திக் உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் இப்படி செய்யறாரு, எல்லாரும் சிரிக்கிறாங்க. எந்த தைரியத்துல அதை செய்யறாரு? அவர் வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய one of the top super ஸ்டார்ஸ்ங்கிறது அவருக்கு தெரியும். எந்நேரமும் கேமரா அவங்க மேலதான் போக்கஸ்டா இருக்குங்கிறது தெரியும். ஒரு திரைப்பட விழாவுல ஃப்ரண்ட் ரோல உட்கார்ந்துகிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் செய்யறாருன்னா, ஓப்பனா பப்ளிக்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்து சிரிக்கக்கூடிய இவர்கள் திரைமறைவில் என்னெல்லாம் செய்வாங்க யோசிச்சு பாருங்க. எங்க இருந்து வருது அந்த தைரியம்? அந்த சம்பவம் நடந்த பொழுது இதை பத்தி எந்த மீடியாவாவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? அன்னைக்கே இதை டிஸ்கஸ் பண்ணி அன்னைக்கே அவர் வந்து கேள்வி கேட்டு அன்னைக்கே அவரை கண்டிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமை இந்த நிலைமைக்கு வருமா? அப்ப எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல வந்து நமக்கு பணம் இருக்கு, பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, நம்ம பவர்ஃபுல்லா இருக்கோம், யாருமே அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கோம்னா பப்ளிக்கா என்ன வேணா பண்ணுவீங்களா? இதெல்லாம் கேள்வி கேட்டா சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்கக்கூடிய நடிகைகளை, இது போன்ற குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய நடிகைகளை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புறீங்க. அவங்களுடைய மாரல்ஸ், அவங்களுடைய எத்திக்ஸ், அவங்களுடைய கேரக்டரை நீங்க கொஸ்டின் பண்றீங்க. மீடியாவில் நான் வரக்கூடிய பெரும்பாலான பெண்கள் உழைக்கணும், நம்ம திறமை இருக்கு, நமக்கு நடிப்பு திறமை இருக்கு, அந்த நடிப்பு திறமையை வந்து நம்ம வெளிப்படுத்தி ஆடியன்ஸோடைய நன்மதிப்பை வாங்கி நாம நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைச்சுதான் வராங்க. இன்னும் சில பேர் பாவம் அவங்களுடைய குடும்ப கஷ்டங்களுக்காக படிப்பு இருக்காது, வேற எந்த துறையிலையும் வேலை செய்யறதுக்கான ஒரு கல்வி தகுதியோ இதுவோ அவங்களுக்கு இருக்காது.
ஆனா அது இல்லாம போகுது.
அப்படி இருக்கும்பொழுது ஒரு பாக்குறதுக்கு நாம ஓரளவுக்கு நல்லா இருக்கிறோம், நமக்கு வந்து சினிமால வாய்ப்பு வருது அப்படின்னா சரி நம்ம இதை வச்சு நம்ம குடும்பத்தை காப்பாத்தலாம் அப்படின்னு நினைச்சு வரக்கூடிய சில நடிகைகள் இருக்காங்க. யாருமே வந்து இப்படிப்பட்ட எவ்வளவு கன்றாவி அசிங்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைச்சுதான் பல பேர் சகிச்சுக்கிட்டு தான் போறாங்களே தவிர யாரும் முழுமனசா ஏத்துக்கிட்டெல்லாம் இதுல வந்து ஈடுபடுறது இல்ல. ஆனா இந்த சமூகம் என்ன பண்ணுது? சம்பந்தப்பட்ட நடிகைகள்கிட்ட தானே கேள்வி எழுப்புது. அப்ப அவர்களை இது போன்ற ஒரு பாலியல் சுரண்டல் செய்யக்கூடிய குற்றவாளிகளை நோக்கி எந்த மீடியா வந்து கேள்வி எழுப்பியிருக்கு? இல்ல கேள்வி எழுப்புனாதான் இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல தைரியம் இருக்கா? நேத்து பாருங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, ஹேமா கமிட்டினா என்ன அப்படின்னு கேட்டா, ஹேமா கமிட்டியா அப்படின்னா என்ன, ஐயோ எனக்கு தெரியாது, சாரி எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறாரு. தூத்துக்குடியில போய் சமூக விரோத சக்திகள் ஈடுபட்டாங்கன்னு பேச தெரியுதுல்ல, துக்ளக் விழால போய் அரசியல் பேச தெரியுதுல்ல, மோடியும் அமித்ஷாவும் கிருஷ்ணர் அர்ஜுனர் மாதிரி அப்படின்னு ஐஸ் வைக்க தெரியுதுல்ல, திமுக உடைய ஒரு விழாவுல போய் கட்சி மேடையில போய் பெரியவங்க எல்லாம் சிறியவர்களுக்கு வந்து வழிவிடணும் அப்படின்னு சொல்ல தெரியுதுல்ல. ஆனா உங்க துறையில நடக்கக்கூடிய ஒரு பாலியல் சுரண்டல், காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சுரண்டல் பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? இவர்கள் எல்லாம் திரையெல்லாம் ஹீரோக்கள், அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
அவர் கூட எவ்வளவு அப்டேட்டா அரசியல நான் நுட்பமா கவனிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இன்னொரு நிகழ்ச்சியில ஒருத்தர் பேசினார் சமீபத்துல கூட, பொலிட்டிக்கல் நிகழ்வுகள் எல்லாம் தொடர்ந்து கலந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னா இன்னொருத்தர் பேசுறது இந்த ஐடியால தான் பேசுறாருன்னு அவ்வளவு கேர்ஃபுல்லா பேசக்கூடிய இதை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்ற ரொம்ப விசித்திரமா இருக்கே ரஜினிகாந்த் சார்.
விசித்திரமா தானே இருக்கு. இதுல இருந்து தெரியுதா இவங்க வந்து எவ்வளவு கோழைகளா இருக்கிறாங்கன்னு பாருங்க. system சரியில்லைன்னு சொல்ல தெரியுதுல்ல. நீங்க சார்ந்த துறையோட system எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கறத பத்தி உங்களுக்கு பேச தைரியம் இல்லையா? அதை பேச வேண்டாமா நீங்க? எல்லா ஹீரோக்களும் அப்படித்தானே இருக்காங்க. அர்ஜுனுடைய பிரஸ் இன்டர்வியூ இப்பதான் பார்த்தேன். இந்த துறையில மட்டும்தானே இருக்கு, எல்லா துறையிலயும் இருக்கு. இந்த பாஜக ஆதரவாளர்கள் வலதுசாரியினர் பேசுற மாதிரி பேசுறாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், பாருங்க யூபியில பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படி நடக்குதுன்னா அங்க மட்டுமா நடக்குது, இங்க நடக்கலையா, இதை நீங்க கேட்க மாட்டீங்களா, அதை நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு பேசுவாங்க. அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற குப்பையை பத்தி என்னைக்குமே பேச மாட்டாங்க. அதே மாதிரிதான் அர்ஜுன் பேசுறது இருக்கு. நீங்க சம்பந்தப்பட்ட துறையில இவ்வளவு அழுக்கு இருக்கு, இவ்வளவு குற்றங்கள் இருக்கு, அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க முடியலையா உங்களால? நீங்க தானே படத்துக்கு படம் நாட்டுப்பற்று பேசுறீங்க, நீங்க எல்லாம் தானே பெண்களை வந்து தூக்கி பிடிக்கணும், பெண்கள் கடவுள் மாதிரின்னு படத்துல எல்லாம் பஞ்சு டைலாக் பேசுறீங்க. நன்னெறிகளை எல்லாம் நீங்க தானே வந்து படங்கள் மூலமாக மக்களுக்கு கடத்துறீங்க. உங்களை பார்த்து தானே மக்கள் இன்ஃபுளுன்ஸ் ஆறாங்க. அப்ப நீங்க என்ன மாதிரியான வேல்யூஸ் நீங்க வந்து கடத்துறீங்க? அப்ப படத்துல பேசுறதெல்லாம் வெறும் உதட்டளவுல நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் வாழ்க்கையில நீங்க கடைபிடிக்க மாட்டீங்க. யாருக்காவது இந்த மாதிரி தவறுகள் நடந்தா அதை தட்டியும் கேட்க மாட்டீங்க. படத்துல மட்டும்தான் நீங்க எல்லாம் ஹீரோ, அப்படித்தானே நம்ம புரிஞ்சுக்கணும்.
மேடம் மேடம் அரசியல் மேடைகள்ல அது அது மத்திய அரசு மேடைகளா இருந்தாலும் சரி, மாநிலத்துல திமுக ஆட்சி செய்து இவங்களுடைய மேடைகளா இருந்தாலும் சரி, ரெண்டுலயுமே ரஜினிகாந்த் பேசுறாரு. அப்ப அரசியல் மேடைகள்ல பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயத்துக்கு அவர் பேசிதான் ஆகணும்னு இருக்கா?
எல்லாத்துக்கும் பேசுங்கிற நானு. அரசியல் பேச தெரியுது இல்ல, உங்க துறையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பேசலன்னா எங்க சார் பேசுவீங்க நீங்க?
இந்த துறை தானே சார் உங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டுருக்குது. இந்த துறை தானே உங்களுக்கு இந்த அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு, இந்த மரியாதையை கொடுத்திருக்கு, இந்த பணத்தை கொடுத்திருக்கு, இந்த புகழை கொடுத்திருக்கு. system சரியில்லைன்னு சொல்றீங்கன்னா you are part of that system. அப்ப அதை சரி செய்ய நீங்க என்ன பண்ண போறீங்க?
அது தொடர்ந்து தெலுங்குல கூட இது பூதாகரமா மாறிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல ரொம்ப அமைதியாக இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு ஒரு ஒரு cinema துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு சுபிட்சமா இருக்குதா? அந்த அளவுக்கு பெருசா வெடிக்காம இருக்குது.
யாரும் வெளியில வந்து பேச மாட்டாங்க, எல்லாருக்கும் பயம். அதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கங்க. பெண்களுக்கு பயம். பயத்தை தாண்டி அவங்களுக்கு தெரியும் இதை பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எதுவும் மாற போறது இல்ல அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அம்மால இருந்து கூண்டோட இவங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா கொஞ்ச நாள் கழிஞ்சு இந்த ஹீட் வேவ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம், இந்த மொமெண்டம் குறைஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் அம்மா மாதிரி ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணி இதே ஆட்கள் தான் வந்து உட்கார போறாங்க. ஆட்சியும் மாறாது காட்சியும் மாறாதுங்கிற கதை தான் இது. 10 நாளைக்கு பரபரப்பா பேசுவீங்க. மீடியா எல்லாம் என்ன பண்றீங்க? எந்த நடிகைக்கு எந்த நடிகர் பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்றதுதான் உங்களுக்கு ஆர்வம் இருக்கே தவிர, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கே இதற்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு யார் பேசுறீங்க? எந்த மீடியால டிபேட் பண்றீங்க இல்ல டிஸ்கஸ் பண்றீங்க? இந்த நடிகைக்கு எந்த நடிகர் பாலியல் தொல்லை கொடுத்தாரு, எந்த பெரிய மூத்த நடிகை என் மகளுக்கு இந்த மாதிரி நடந்தது, இவங்க கோடிட்டு காட்டுறது எந்த நடிகரை காட்டுறாங்க, இதுதான் மீடியாவுடைய ஆர்வமா இருக்கு, பார்க்கக்கூடிய மக்களுடைய ஆர்வமும் அதுதான் இருக்கு.
சமீபத்துல நிறைய
உங்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ தான். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணுங்கிற ஒரு பேசிக் இன்ட்ரெஸ்ட் இல்ல ஹார்ட்ஃபெல்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து எவனுக்குமே கிடையாது. Let me be very frank. இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஆண்களுக்கே இல்லைன்னா ரெகுலர் சொசைட்டில இருக்கக்கூடிய ஆண்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க எல்லாருமே cinema வில் எஸ்பெஷலி இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் வந்து ஒரு போக வஸ்து மாதிரி தானே பாக்குறீங்க. எவ்வளவு அலட்சியமா நிறைய பேர் சொல்றீங்க. இவ்வளவு பிரச்சனைகள் cinema ல இருக்குன்னா எதுக்கு cinema ல வரீங்க, வராம போங்க அப்படின்னு சொல்றீங்க. பிரச்சனைகள் எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போனா அங்க பாலியல் சுரண்டல் நடக்குது, அதனால படிக்காதீங்கன்னு சொல்லிடுவீங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு போனா அங்க பாலியல் சுரண்டல் நடக்குது, அதுக்காக வைத்தியம் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு போகாதேன்னு சொல்லிடுவீங்களா?
இல்ல அர்ஜுன் அதானே சொல்றாரு, எல்லா இடங்கள்லயும் நடக்குது, cinema ல நடக்கிறத ஏன் நீங்க பெருசா இப்படி ஊடகங்கள் பெருசுபடுத்துறீங்க?
ஏன்னா உங்களுக்கு அது என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ. ஏன்னா உங்களுக்கு அது என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ. ஏன்னா cinema ல இருக்கக்கூடிய நடிகைகள் லைம் லைட்ல இருக்கிறாங்க. அப்ப இத பத்தி பேசுனா ஒண்ணு மெயின் ஸ்ட்ரீம் சேனலுக்கு டிஆர்பி வரும், யூடியூப் சேனல்ஸ்க்கு வியூஸ் வரும். அதனால இத பேசுறீங்க. உண்மையிலேயே இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாராவது ஒரு சேனல்ல சின்சியரா பேசிருக்காங்கன்னு சொல்லுங்க.
அப்ப அப்ப இல்ல இல்ல அப்ப ஊடகங்கள் இவ்வளவு பெருசாக்குனதுக்கு டிஆர்பி தான் காரணம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா.
டிஆர்பி தான் முழுமையா காரணங்கிறீங்க.
ஆமா, நான் போன வாரம் கொல்கத்தால நடந்த விஷயத்தை பத்தி பேசுனீங்க, இந்த வாரம் hemacommittee யை பத்தி பேசுவீங்க, நாளைக்கு வேற ஏதாவது இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வந்ததுன்னா நீங்க எல்லாரும் கேமராவை தூக்கி அங்கதான் ஓட போறீங்க, இத மறந்துட போறீங்க.
இல்ல பப்ளிக் சர்வீஸ் அதுக்கப்புறம் அரசாங்கத்துடைய கையிலயும் அந்த துறையினுடைய கையிலையும் தானே மேடம் இருக்கு.
நேத்து நியூஸ் மறந்து போயிடும் வந்து.
நீங்க ஊடகம் தான் தொடர்ந்து
ஆணாதிக்க ஆணாதிக்க சிந்தனை கொண்டவர்கள் எல்லா இடத்துலயும் இருக்காங்கங்க. மீடியால பாலியல் சுரண்டல் நடக்கலையா? என்னைக்காவது மீடியா அதை பத்தி பேசிருக்கீங்களா நீங்க எல்லாம்? மீடியால இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்காத பாலியல் சுரண்டலா? எந்த செய்தி ஊடகமாவது அதை பத்தி பேசியிருக்கா? இவ்வளவு அக்கறை நடிகைகள் மீது காட்டக்கூடிய அக்கறையை உங்கள் துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க?
இல்ல ஏன் இல்ல கம்ப்ளைண்ட் பண்ணா நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா மேடம்? அதுக்கும் ஒரு சொல்யூஷன் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா vishakacommittee எல்லா இடங்கள்லயும் இல்லையா மேடம்?
எவ்வளவு பாஷ் சட்டம் படி எந்த ஒரு கம்பெனில இவ்வளவு குறிப்பிட்ட இதுக்கு மேல வேலை செய்யறாங்களோ அங்க இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி இருக்கணுமா இல்லையா? vishakacommittee இருக்கணும்னு அரசாங்கம் சட்டப்பூர்வமா ஆணை இட்டிருக்குல்ல, ஆணை இருக்குல்ல, சுப்ரீம் கோர்ட் டைரக்டிவ் இருக்குல்ல.
ஆமா.
எவ்வளவு கம்பெனிஸ்ல, எவ்வளவு மீடியா கம்பெனிஸ்ல இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி இருக்கு? அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இயங்குது? சரி, இந்த நடிகைகள் விஷயத்துக்கே வருவோம். ஒருத்தர் பாலியல் சுரண்டல் செய்யறாரு, ஒரு நடிகர் பாலியல் சுரண்டல்ல ஈடுபடுறாருன்னா யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? சம்பந்தப்பட்ட ப்ரொடியூசர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாரு? ஐயோ இந்த ஹீரோவை வச்சுதான் என் பொழப்பு ஓடுது, அதனால வாய் மூடிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போமா, இல்லைன்னா கிளம்பி போமா, வேற ஆளை பாத்துக்கிறோம்னு சொல்லுவாரு. நடிகர் சங்கத்துக்கு போய் குற்றம் சொல்லலாம், நடிகர் சங்கத்தை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னா அங்க இருக்கக்கூடியவங்க மீதே இது போற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதெல்லாம் மீறி ஒரு முக்கியமான புள்ளி, பணம், பதவி, புகழ் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி மீது காவல்துறையில போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாங்களா?
மரியாதைக்குரிய நடிகை radhika போன்றவர்கள்லாம் cinema, அரசியல் எல்லாத்துலயும் கூல் வச்சுறாங்க. ரொம்ப வைப்ரண்ட், அவங்க கிட்ட போனா செருப்பு என்ன சைஸ் வேணும் அப்படின்னு
இப்ப சொல்றாங்கங்க, இப்ப சொல்றாங்க. 15 வருஷத்துக்கு முன்னால when Radhika was a nobody, அவங்களால இத சொல்லியிருக்க முடியுமா?
இல்ல ஏன் சொல்லல, ஏன் சொல்ல தவிர்த்தாங்க?
ஏன் அத சொல்ல முடியாது.
ஏன்னா அன்னைக்கே அவங்க போல்டா தான் இருந்தாங்க.
நீங்க ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றீங்க.
வாரிசு அடிப்படையில அவங்க
இன்னைக்கு வந்து விஷால் சொல்றாரு, செருப்பு கழட்டி அடிங்கன்னு சொல்றாரு, குஷ்பு சொல்றாங்க, என் செருப்பு சைஸ் 41ன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாரையோ, சூப்பர் ஸ்டார்னா நான் பொதுவா சொல்றேன், நான் யாரையும் குறிப்பா மென்ஷன் பண்ணி சொல்லல, இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவை எதிர்த்து செருப்பால அடிப்பேன்னு சொல்லிட்டோ இல்ல செருப்பால அடிச்சுட்டோ ஒரு பெண்ணால அந்த இண்டஸ்ட்ரியில சர்வை பண்ண முடியுமாங்க? பிராக்டிக்கலா பேசுங்க. அப்ப ஏன் வெளியில வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேக்குறீங்கல்ல, அதற்கு பதில் வெளியில வந்து சொன்னா எதுவும் நடக்காது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லா இடத்துலயும் போய் சொன்னாலும் விக்டிமைஸ் ஆகக்கூடியது இந்த பெண்கள் தான் அப்படிங்கறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப வெளியில வந்து சொன்னா நியாயம் கிடைக்காது அப்படின்னு தெரியும் போது எப்படிங்க வெளியில வந்து சொல்லுவாங்க? அடுத்த வேளை சோறு கிடைக்குமா உங்களுக்கு? குடும்பத்தை காப்பாத்தணும்னு எத்தனை பெண்கள் வந்து இங்க வந்து எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்போ
எல்லா துறைகள்லயும் இருக்கக்கூடிய பெண்கள், நான் குறிப்பாக திரைத்துறையில பேசல, நான் எல்லா ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாலும் ஏன் பல்ல கடிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போறாங்க?
பெண்கள் cinema வை தாண்டி பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு சட்டங்கள் இருக்கதானே மேம் செய்து. அப்ப போலீஸோ இல்ல அதுக்கடுத்த கோர்ட்டோ நடவடிக்கை எடுக்கும்ல. நீங்க ஊடகங்கள் கொடுத்தாலும்
சட்டங்கள் பேப்பர்ல இருக்கு, சட்டங்கள் பேப்பர்ல இருக்கு கோபாலகிருஷ்ணன். சட்டங்கள் வெறும் பேப்பர்ல தான் இருக்கு.
அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆணாதிக்க சிந்தனை இருக்கக்கூடியவங்களா தானே இருக்கிறாங்க. பவருக்கும் புகழுக்கும் பொலிட்டிக்கல் பேக்கிங்க்கும் அடிபணியக்கூடியவர்களா தானே இருக்கிறாங்க. அப்புறம் அங்க போய் என்ன நியாயத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும்? கேட்டா எவிடன்ஸோட வான்னு சொல்றீங்க. ஒருத்த வந்து ஒரு பெண் வல்னரபிளா தனி இருக்கும் பொழுதுதானே அவகிட்ட இது போன்ற தன்னுடைய வக்கரமான அந்த முகத்தை காட்டுவான். 10 பேர் முன்னால எல்லா எவிடன்ஸையும் வச்சுக்கிட்டா காட்டுவான். வீடியோ இருக்கா, ஆடியோ இருக்கா, டெக்ஸ்ட் மெசேஜ் இருக்கா, என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேக்குறீங்களா? இதெல்லாம் எவ்வளவு அபத்தம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. இப்பதான் குஷ்பு சொல்றாங்க, radhika சொல்றாங்க, இன்னும் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு பேர் யூனிஃபைட் ஆகும்போது ஏன் இன்னும் மற்ற நடிகைகள்லாம் யூனிஃபைட் ஆக தயங்குறாங்க? போல்டா இருக்கக்கூடிய முன்னணியில இருக்கவங்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நீங்க எல்லாம் சொல்றீங்க மீடியால இப்படிலாம்
இத ஒரு ஆரோக்கியமான மாற்றம்னு நான் பாக்குறேன், அவ்வளவுதான். இதுல வந்து இன்னைக்கு வந்து வெளியில வந்து சொல்றாங்க அப்படின்னா இந்த பெண்களுடைய நோக்கம் இவர்கள் யாரால் பாதிக்கப்பட்டார்களோ அவங்கள நேம் பண்ணோம், ஷேம் பண்ணோம், தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு அவங்கள வெளிப்படையா வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிருக்காங்க, இது போன்ற விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்றாங்கன்னா இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறை cinema கனவுகளோட வரக்கூடிய சின்ன சின்ன பெண்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு அப்ஃரண்டா ஒரு வார்னிங், இது போன்ற விஷயங்கள் நடக்குது, பாதுகாப்பா இருங்கன்னு சொல்றதுதான்.
மேடம், இதுக்கு முன்னாடி மீ டூ
இது ஒரு பக்கம் இருங்க, let me finish. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவர்களுக்கு ஒரு க்ளோஷர்ங்க, ஒரு ஆறுதல், அவ்வளவுதான். இவ்வளவு நாள் யார்கிட்டயுமே சொல்ல முடியாத விஷயங்களை இன்னைக்கு பிளாட்ஃபார்ம் பண்றதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 4 பேர் கேக்குறாங்க, கஷ்டம்தான் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்கல்ல, அந்த ஆறுதல் தான் கடைசியில அவங்களுக்கு மிஞ்சும். அந்த க்ளோஷர் தான் பல பெண்கள் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா நியாயம் கிடைக்காது, சம்பந்தப்பட்டவங்க தண்டிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது பெண்களுக்கு நல்லாவே தெரியும். இது போன்ற விஷயங்களை கொட்டி தீர்த்துட்டா மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குமே அப்படிங்கறதுனால தான் பல பேர் இன்னைக்கு வெளியில வந்து சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. hemacommittee வந்து செக்ஷுவல் அசால்ட் இல்ல செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷனை பத்தி மட்டும் பேசல, பணி செய்யக்கூடிய இடத்தில் அடிப்படை மனித உரிமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மறுக்கப்படுதுங்கிறாங்க. ப்ராப்பர் டிரான்ஸ்போர்ட் இல்ல, ப்ராப்பர் சேஞ்சிங் ரூம்ஸ் இல்ல, ப்ராப்பர் டாய்லெட் இல்ல, இது போன்ற விஷயங்களும் அவங்க பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பர் சேஞ்சிங் ரூம் இல்லைன்னா எங்கேயாவது மரத்து பின்னாடி போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண சொன்னா எத்தனை ஆண்களுடைய கண்கள் அங்க போகும்? அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ப்ராப்பர் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னா அந்த பொண்ணு வெட்ட வெளியில போய் வந்து யூரின் பாஸ் பண்ணுவாங்களா? பீரியட்ஸ் டைம்ல என்ன பண்ணுவாங்க? அப்ப அந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? ப்ராப்பரா ரெஸ்ட் எடுக்க கூட ஒரு இடம் இல்ல அப்படின்னா அவங்க எங்க போய் ரெஸ்ட் எடுப்பாங்க? அப்ப எத்தனை ஒரு அசதின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா போய் படுத்தா கூட போற வர எத்தனை ஆண்கள் வந்து அவங்க மேல பார்வை இருக்கும், அவங்களுக்கு ஒரு பிரைவசி இருக்கா? இது எல்லாமே பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? hemacommittee ரிப்போர்ட்ல வெறும் இந்த செக்ஷுவல் எக்ஸ்பிளாய்டேஷனை பத்தி மட்டும் பேசுறீங்களே, பேசிக் ஹியூமன் ரைட்ஸ் இதெல்லாம். Cinema is not govern by labour laws, அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. எல்லாமே ஒர்க் ஸ்பாட் அவங்களுக்கு. ஒரு ஆபீஸ் மாதிரி இந்த கேம்பஸ்குள்ள என்னோட 9 to 5 job அப்படின்னு கிடையாது அவங்களுக்கு. அவுட்டோர்ல ஒரு லொகேஷனுக்கு போனாங்கன்னா அதுவும் அவங்களுடைய ஒர்க் பிளேஸ் தான். நைட் வந்து அங்க ஹோட்டல் அகாமடேஷன்ல தங்குறாங்கன்னா அதுவும் அவங்களுடைய ஒர்க் பிளேஸ் தான். என்ன பாதுகாப்பு இருக்கு அவங்களுக்கு? அப்போ பூட்டின கதவையே நைட்டு வந்து தட்டுறாங்கன்னு எவ்வளவு நடிகைகள் சொல்றாங்க.
இது வரைக்கும் cinema க்குள்ள வந்தவங்க, தனக்கு ஒரு வேலை வேணும், ஏதோ ஒரு இதுக்காக வந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு நெப்போட்டிசம் அப்படின்னு மேக்சிமம் திரைத்துறையை சார்ந்தவங்களே மலையாளத்துல கூட நிறைய பேர் வந்துட்டாங்க, தெலுங்குல கூட நிறைய பேர் வந்துட்டாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியில கூட வந்துட்டாங்க. அப்படி வந்த பிறகும் இத மாதிரியான பாலியல் வன்முறைகள் நடக்குது அப்படிங்கிறத அந்த துறையில இருக்கிறவங்க தானே, அவங்களுடைய பேரண்ட்ஸ், அவங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸ் எல்லாம் அதுல தானே இருக்காங்க, எப்படி ஏற்றுக்கொள்வாங்க? பொலிட்டிக்கல் ஓரியன்டா கூட இன்னைக்கு cinema தானே
அவங்களுக்கு பெரிய பெரிய நடிகர்களுடைய வாரிசுகள்லாம் வரும்பொழுது அவங்க ஆல்ரெடி ஒரு ப்ரிவிலேஜ் செக்ஷன் ஆஃப் சொசைட்டில இருந்து வராங்க. அவங்களுக்கு அந்த பவர், மணி அப்படிங்கிற ஒரு பேக்கிங் இருக்கு. அவங்கள லான்ச் பண்றதுக்கு அவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, இல்ல அந்த பேரண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ், பிரபலமான டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. அவங்க கொண்டு வந்து லான்ச் பண்றாங்க. அந்த ப்ரிவிலேஜ் வந்து அந்த நெப்போட்டிசம்னு நீங்க சொல்லக்கூடிய இந்த ஸ்டார் கிட்ஸுக்கு அந்த ப்ரிவிலேஜ் இருக்கு. ஆனா அதே ஸ்டார் கிட்ஸுக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு.
அவங்களுக்கு அப்படி நடக்காதுங்கிறீங்களா? ஸ்டார் கிட்ஸுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காது அப்படிங்கிறீங்களா?
நடக்காதுன்னு சொல்லலைங்க, எல்லாருக்குமே நடக்கும், எல்லாருக்குமே நடக்கும். ஸ்டார் கிட்ஸுக்கு பெரும்பாலும் அதிகமா they will not be targeted. ஏன்னா இது நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா போய் முடிஞ்சிரும் அப்படின்னு தெரியும். வல்னரபிளா யார் இருக்காங்களோ அவங்கள தானே டார்கெட் பண்ணுவாங்க. யார் வல்னரபிளா இருப்பாங்க? முன்ன பின்ன cinema துறையை சேராதவர்கள், புதுசா இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரவங்க, இந்த இண்டஸ்ட்ரியை பத்தி தெரியாதவங்க, இல்ல தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காகவோ வேற வழியே இல்லாம வந்து cinema துறைக்கு வரக்கூடிய பெண்கள், இது போன்ற வல்னரபிள் பீப்புளை தானே டார்கெட் பண்ணுவாங்க. அதிகமா வல்னரபிள் பீப்புளை தானே டார்கெட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டார் கிட்ட செட்டுக்கு வரும்போதே எப்படி ஒரு படை சூழ வராங்க அப்படிங்கறத நம்ம பாத்துட்டு தானே இருக்கோம். சுத்தி வேற ஒரு 10 பேரோட வருவாங்க. ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு வந்து கேரவன் அப்படி இது அது எல்லா வசதிகளும் செய்து தரப்படும். ஏன்னா அவங்க ஸ்டார் கிட்டுங்கிறதுனால. ஆனா புதுசா வரக்கூடிய எந்த cinema பின்புலமும் இல்லாம புதுசா வரக்கூடிய புதுமுகங்களுக்கு அப்படிப்பட்ட வசதிகள் செய்து தரப்படுதா? அவங்க ஒரு கட்டத்தை ரீச் பண்ற வரைக்கும் அவங்களுக்கு இது போன்ற துன்புறுத்தல்கள் இருக்கு. ஒரு கட்டத்தை ரீச் பண்ணதுக்கு அப்புறமும் ஆண்களுக்கு நிகராக அவங்க மதிக்கப்படுறாங்களா? லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு சொல்றோம். அந்த நயன்தாராவை பத்தி ராதா ரவி மேதையில எவ்வளவு கேவலமா பேசினாரு. என்ன பண்ணுச்சு இந்த சமூகம்? வேடிக்கை தானே பாத்துட்டு இருந்தது. வாய்க்கு வந்ததை பேசினார்ல அவரு. என்ன பண்ண முடியுது உங்களால? சினிமால வரக்கூடிய கருத்துக்கள் என்ன இருக்கு? 70s 80s காலகட்டத்துல வந்த படங்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ரியலிசம், எனக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு, that's a different debate all together. But 70s 80sல வந்த திரைப்படங்கள்லாம் எடுத்து பாருங்க. ஹீரோயின்னா குடும்ப பெண்ணா இருப்பாங்க, கற்பு கரசியா இருப்பாங்க. ஆனா இந்த ஐட்டம் டான்ஸ் ஆடக்கூடிய கேர்ள்ஸ் எல்லாம் அதை கிளாமரைஸ் பண்ணிடுவாங்க. ஒரு கொஸ்டனபிள் கேரக்டரோட இருக்கக்கூடிய பெண்களா இருப்பாங்க, வில்லனோட கீப்பா இருப்பாங்க. இப்படிதானே சித்தரிக்கிறீங்க நீங்க. இதுதானே மைண்ட் செட்டா இருக்கு. என்ன மாதிரியான சோசியல் தாட்ஸ் நீங்க ப்ராபகேட் பண்றீங்க cinema மூலமா? இன்னைக்கு என்ன கல்ச்சர் இருக்கு? தம் அடிக்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், அப்பா அம்மாவை மரியாதை இல்லாம பேசுறவன், ஒரு பெண்ணை பின்தொடர்ந்து போய் டீஸ் பண்றவன், ஸ்டாக் பண்றவன், இவன்லாம் ஹீரோ அப்படிதானே? அவனை தானே இன்னைக்கு குளோரிஃபை பண்றாங்க. அந்த மாதிரி கேரக்டரைசேஷன்ஸ் இன்னைக்கு குளோரிஃபை பண்றீங்கல்ல. அடுத்த வரக்கூடிய தலைமுறைகளுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்க கடத்துறீங்க? எவ்வளவு செக்ஸிஸ்ட் ஜோக்ஸ் பொது மேடையிலேயே வந்து cinema பிரபலங்கள் எவ்வளவு செக்ஸிஸ்ட் ஜோக்ஸ் அடிக்கிறாங்க. வேற வழியே இல்லாம அதை சிரிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போறாங்கல்ல. இப்ப ரீசெண்டா ஒரு மேடையில வில்லன் நடிக்கிற ஒரு பேர் என்ன, மன்சூர் அலிகான் பேசுனதுக்கு த்ரிஷா சிரிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு தானே போனாங்க. அவ்வளவு பெரிய ஹீரோயின் என்ன பண்ண முடிஞ்சது? ஒரு பொது மேடையில என்ன பண்ண முடிஞ்சது? சிரிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போறதுக்கு?
இல்ல அவங்க கண்டனம்லாம் தெரிவிச்சாங்கல்ல மேடம், த்ரிஷா கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க.
கண்டனம் தெரிவிச்சாங்கங்க. சமூகத்துல இருந்து ஒரு இது வந்தோடனே கண்டனம் தெரிவிச்சாங்க. சிரிச்சுட்டு சகிச்சுக்கிட்டு பல்ல கடிச்சிட்டு கடந்து தானே போனாங்க. ஏன்னா நீங்க பெண்களுக்கு, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்து அதை தானே கத்து கொடுக்குறீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு சுயமா முடிவு எடுக்க எவ்வளவு குடும்பத்துல வந்து சுதந்திரம் கொடுக்குறீங்க?
இவ்வளவு வந்தப்புறம் யாரையுமே கைது பண்ணலையே மேடம்.
எதுக்கு கைது பண்ணணும்? கைது பண்ணி என்ன நடக்க போகுது?
பயம் வரும், மற்றவர்களுக்கு பயம் வரும்.
யாராவது ஒண்ணு ரெண்டு பேரை ஸ்கேப் கோட் ஆக்கி நீங்க கைது பண்ணிடுறீங்க. அவங்களா system கண்ட்ரோல் பண்றாங்க? அவங்க கண்ட்ரோல் இல்லையா? அந்த மாஃபியான்னு ஒருத்தர் சொன்னாங்கல்ல ஹேமா கமிட்டியில, ஒரு 50 பேஜ ரிட்ராக்ட் பண்ணிட்டாங்கல்ல, வெளியிடாம ஒரு 50 பேஜ வந்து வெளியிட்டா அது சென்சிட்டிவ் ஆயிடும் அப்படின்ட்டு ரிட்ராக்ட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல.
ஆமா,
எதுக்கு ரிட்ராக்ட் பண்ணி வச்சிருக்காங்க? அதை ஏன் வெளியிடல? அந்த மாஃபியான்னு சொல்லக்கூடிய பல பேர் அந்த 50 பேஜ்ல அவங்களுடைய பேர் இருக்கும் அப்படிங்கறதுனால தானே வெளியிடல. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கு system ல அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி தண்டனை வாங்கி கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி இந்த system பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவா நிக்கும், தண்டனை வாங்கி கொடுக்கும்னு நீங்க நம்புறீங்க? சொல்லுங்க.
நிறைய கேள்வி கேக்குறீங்க, நமக்கு ஒரு பதில் வேணும்ல மேடம். யாரோ ஒருத்தர்ட்ட இருந்து பதில் வேணும்ல
பதில் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து பிராக்டிகல். இத வந்து ஐடியலா பேசணும்னா இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து தண்டனை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் கடந்து போயிடல. That is not the practical issue. இதுக்கு மாற்றம் வரணும்னா மாற்றம் ஒவ்வொரு வீட்டுல இருந்து வரணும், மாற்றம் ஒவ்வொரு மனிதன் கிட்ட இருந்து வரணும். முதல்ல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை மதிக்க பழகுங்க. அவங்களுக்கு எஸ் ஆர் நோ எப்படி சொல்றது அப்படிங்கறத கத்து கொடுங்க. அவங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்து விடுங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்ணுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்ததா வெளிப்படையா வந்து தட்டி கேளுங்க, தைரியமா வந்து கேளுங்க. பெரும்பாலான பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை நடக்குது இல்ல, 99% ஆஃப் the time அந்த குழந்தைகளுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ் இல்ல நண்பர் மூலமா தானே நடக்குது. ஆனா எத்தனை பெற்றோர் வெளியில வந்து சொல்றீங்க, குழந்தை வந்து உங்ககிட்ட சொல்லுது ஆசிரியர் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா ஐயோ வெளியில சொல்லிடாத, குடும்ப கௌரவம் போயிடும் அப்படின்ட்டு சொல்றீங்களே, எவ்வளவு அநியாயமான ஒரு விஷயம். அந்த குழந்தைக்கு எவ்வளவு சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் இருக்கும் அந்த மாதிரி பண்ணீங்கன்னா. இது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய ஆண்கள் வீட்லயும் பெண்கள் இருப்பாங்கல்ல, அவங்களும் இதெல்லாம் அவங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மேடம்.
இதெல்லாம் தெரியாமல இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த பெண்களும், பாவம் தானே அவங்களும்.
ஒரு பெரிய
அவங்களால இதை எதிர்த்து கேள்வி கேட்க முடியுதா, இல்ல வெளியில வந்து பேச முடியுதா அதை பத்தி? இதுதான் நிதர்சனம், இதுதான் பிராக்டிகல். இதெல்லாம் மாறணும்னா ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து மாற்றம் வர வரைக்கும் இது மாறாது. எங்கெல்லாம் பவர் ஸ்ட்ரக்சர் இருக்கோ, எங்கெல்லாம் ஏரார்கி இருக்கோ, எங்கெல்லாம் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வேலை செய்யறாங்களோ அங்கெல்லாம் இது போன்ற பாலியல் சுரண்டல்கள் இருக்கும். ஏன்னா நம்ம சமுதாயத்துல காலங்காலமா ஆண்களுக்கு நிகரானவர்கள் அல்ல பெண்கள், பெண்கள் ஒரு போக வஸ்து, ஆண்களுக்காக படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி கருத்தியல தான் காலங்காலமா சப்கான்சியஸா அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு நாம கடத்திக்கிட்டு இருக்கோம். அது என்னைக்கு மாறுதோ அன்னைக்குதான் இது போன்ற விஷயங்கள் மாறும்.
ஆழமான விஷயங்களை நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. இனி ஒரு லேர்னிங்ஸ் எல்லாரும் இதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். திரைத்துறை மட்டுமல்ல, எல்லா துறைகள்ல இருந்தும் ஒவ்வொரு வீடுகள்ல இருந்தும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம் மேடம்.
Thank you.